என்ன திடீர்னு மாதிரி மாதிரி சாங் பாடுதுன்னு பார்க்கிங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. பொதுவாகவே நம்ம எல்லாத்துக்குமே லேடிஸ் எல்லாத்துக்குமே வெளியே போய் நல்லா படிக்கணும், வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை வீட்டில் தனியாக அனுப்ப மாட்டாங்க. அங்கே போய் எங்கே தங்குறது, சரியாக பாதுகாப்பு இருக்குமா அப்படிங்கிற கவலையிலே நம்மளோட பல பேரோட கனவு இன்றைக்கி காணாமல் போயிருக்கோம். இனிமேல் நாம் யாரும் நம்மளோட கனவை தொலைக்க வேண்டாங்க. ஏன்னா தமிழக அரசு தோழி விடுதிகள் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தோழி விடுதிகள் மூலம் நம்ம கனவை நாம் எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நம்ம தமிழக அரசு இப்போது வேலைக்கு போகிற பெண்களாகட்டும், இல்லை படிக்க போகிறத பெண்களாகட்டும், ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்காக வேறொரு மாவட்டத்துக்கு நம்ம போய் 2-3 நாள் தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் நாம் பயம் இல்லாமல் பாதுகாப்பாக தங்கிக்கலாம் அப்படிங்கிற புது நம்பிக்கையை கொடுத்துருக்கு. எப்படின்னு பார்த்தீங்களா, தோழி விடுதிகள்ங்கிற விடுதியை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற 9 மாவட்டங்களில் 11 விடுதிகள் திறந்திருக்காங்க. இந்த விடுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் பாதுகாப்பு வசதி, parking, biometric, free wifi, entertainment, ironing, geyser, purify water அப்படின்னு எல்லா வகையான அடிப்படை வசதிகளும் நிறைஞ்சி அவங்களுக்கு தேவையான பாதுகாப்போடு இந்த விடுதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. தற்போது தோழி விடுதிகள் அமைக்கப்பட்டிருக்கிற மாவட்டங்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர், விழுப்புரம். இந்த மாவட்டங்களுக்கு நம்ம செல்லும் போது இந்த விடுதிகளை தங்கிறதுக்கு நம்ம டைரெக்டாக போய் தான் புக் பண்ணணும் அவசியம் இல்லை. நாம் அந்த மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 நாட்கள் முன்னக்கூட்டி அவங்க கொடுத்துருக்க மொபைல் நம்பர்லேயோ அல்லது வெப்சைட் அட்ரஸ்லையோ நம்மளோட தகவல்களை பதிவு செஞ்சு முன்பதிவு பண்ணிக்கலாங்க. குறைஞ்ச செலவில் தோழிகள் அனைவருக்கும் தங்குவதற்காக தோழி விடுதியை அறிமுகப்படுத்தியிருந்த நம்ம தமிழக அரசுக்கு நம்ம சார்பாகவும் ஒரு thank you சொல்லிக்கலாம். கடைசியாக நம்ம திருநெல்வேலியில் இந்த தோழி விடுதிகள் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? பாளையங்கோட்டை வீரமாணிக்கவர் தெருவில் தாங்க இருக்குது. எல்லாமே நியர்பையில் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.